ஒடுக்கத்து புதன் பற்றி விளக்கம் தரவும். ஒடுக்கத்து புதன் என்பது சஃபர் மாசம் வரக்கூடிய கடைசி புதன்கிழமையாகும். தமிழ் மொழியிலே ஒடுக்கம் என்றால் கடைசி என்று பொருள். எனவே அந்த அடிப்படையிலே சஃபர் மாசம் வரக்கூடிய கடைசி புதன்கிழமைக்குத்தான் ஒடுக்கத்து புதன் என்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த ஒடுக்கத்து புதன் சம்பந்தமாக இஸ்லாமிய கண்ணோட்டம் என்ன என்பதைத்தான் நாங்கள் இந்த பதிவிலே தெளிவுபடுத்த தயாராக இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வருடத்திலே ஒரு இரவு இருக்கின்றது, அந்த இரவிலே தொற்று நோய்கள் வானத்திலிருந்து கீழே இறங்குகின்றது. இவ்வாறு இறங்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே மூடப்படாத பாத்திரங்கள் இருந்தால் அல்லது வாய் கட்டப்படாத தோல்பைகள் இருக்குமானால் அதிலே அந்த தொற்று நோய் இறங்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இது ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்ட அந்த இரவு எது? எப்படியோ வருடத்திலே ஒரு இரவு இருக்கிறது, இவ்வாறு பலாய் முசீபத்துகள் தொற்று நோய்கள் இறங்கக்கூடிய ஒரு இரவு இருக்கிறது என்பது இந்த ஹதீஸிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது எந்த இரவு என்பது தெளிவாக சொல்லப்படவில்லை. இதிலே அறிஞர்களுக்கு மத்தியிலே பல கருத்துக்கள் காணப்படுகின்றன. சில அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், இது வருடத்திலே ஏதாவது ஒரு நாளாக இருக்கலாம், அது எந்த நாள் என்று அடையாளப்படுத்த முடியாது. அதனால் நாங்கள் வருடத்திலே ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் பாத்திரங்களை மூடித்தான் வைக்க வேண்டும், பாத்திரங்களை திறந்து வைக்கக்கூடாது, பாத்திரங்களை கிளாஸ்களை கவுத்துத்தான் வைக்க வேண்டும் என்பதாக அறிஞர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று இன்னும் சில அறிஞர்கள் சொல்கின்றார்கள், இந்த நாள் என்பது ஒவ்வொரு மாசத்திலேயும் கடைசி புதன்கிழமையாக இருக்கலாம் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்றார்கள். அதே போன்று இன்னும் சில அறிஞர்கள் சொல்கின்றார்கள், இல்லை, இது சஃபர் மாசத்துடைய கடைசி புதன்கிழமையைத்தான் இது குறிக்கின்றது. சஃபர் மாசத்துடைய கடைசி புதன்கிழமையிலே தான் இவ்வாறு அனைத்து விதமான சோதனைகளும் முசீபத்துகளும் மொத்தமாக இந்த உலகத்துக்கு இறங்குகின்றது. அவை ஒவ்வொரு சில சில நாட்களிலே அது பிரிந்து செல்கிறது என்பதாக அவர்கள் முன்வைக்கின்றார்கள். இந்த தகவல்களை நாங்கள் நைலுல் லஃபர் என்று சொல்லக்கூடிய அந்த நூலிலே காணப்படுகின்றது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த மூன்றாவது கருத்தின் பிரகாரம் இந்த சஃபர் மாசத்துடைய கடைசி புதன்கிழமை தான் இந்த பலாய் முசீபத்துகள், சோதனைகள், தொற்று நோய்கள் இறங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே அந்த நாளிலே ஏற்படக்கூடிய தீங்குகளை விட்டும் பாதுகாத்துக் கொள்வதற்காக சில ஓதல்களை, சில ஓதல்களை செய்வதையும் அதே போன்று இன்னும் சில நடைமுறைகளும் காணப்படுகின்றன ஒவ்வொரு ஊர்களிலே. அது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். அதே போன்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லக்கூடிய ஒரு வசனம்தான் சூரா கமரிலே இடம்பெற்றிருக்கின்றது. அதிலே அல்லாஹு தாலா சொல்கின்றான், அந்த ஆது கூட்டத்தாரை அழிப்பது சம்பந்தமாக சொல்லும் பொழுது, நாங்கள் அவர்களுக்கு துர்ப்பாக்கியமுள்ள ஒரு நாளையிலே தொடரான சப்தமுள்ள காற்றை கொண்டு அவர்களை நாங்கள் அழித்தோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கின்றான். அந்த வசனத்திலே சொல்லப்படக்கூடிய துர்ப்பாக்கியமுள்ள தொடரான துர்ப்பாக்கியமுள்ள நாள் என்பதாக அல்லாஹு தாலா அங்கே சுட்டிக்காட்டுகின்றான். இந்த தொடரான துர்ப்பாக்கியமான இந்த நாள் எது என்பது பற்றி அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை நிகழ்கின்றது. சில அறிஞர்கள் சொல்கின்றார்கள், அது அந்த ஆது கூட்டத்தாருக்கு தண்டனை ஏற்பட்ட அந்த நாளை மட்டும்தான் குறிக்கும் என்பதாக சொல்கின்றார்கள். ஆனால் இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா போன்றவர்கள் சொல்கின்றார்கள், இது ஒவ்வொரு மாசத்துடைய கடைசி புதன்கிழமையை அது குறிக்கும், அது ஒவ்வொரு வருடத்திலேயும் அது திரும்பி திரும்பி வரக்கூடியது என்பதாக இமாம் முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்றோ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ரிவாயத்திலே, இப்னு அபி ஹாத்தமிலே பதிவு செய்யப்பட்ட ரிவாயத்திலே, அது அவர்கள் மீது ஒரு துருப்பாக்கிய நாளாக இருந்தது, அது ஒரு புதன்கிழமை என்பதாக அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இதே கருத்தை இமாம் இப்ராஹிம் நஹை ரஹிமஹுல்லா, அதே போன்றோ கத்தாதா இப்னு தியாமா ரஹிமஹுல்லா, அதே போன்றோ இமாம் சுத்தி ரஹிமஹுல்லா, அதே போன்றோ இமாம் லஹாக் ரஹிமஹுல்லா போன்ற பலர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இது புதன்கிழமையிலே வரும், அது ஒவ்வொரு வருடமும் வரும், அது அதே நாளிலே தான் வரும் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த கருத்துக்களின் பிரகாரமும் இது சஃபர் மாசத்துடைய கடைசி புதன்கிழமையை குறிக்கிறது என்ற கருத்தையும் எடுக்க முடிகின்றது. ஒவ்வொரு மாசத்துடைய கடைசி புதன்கிழமையையும் எடுக்க முடிவதோடு அதே போன்று இன்னும் வரக்கூடிய தகவல்களின் பிரகாரம் இது சஃபர் மாசத்துடைய கடைசி புதன்கிழமையைத்தான் குறிக்கிறது என்பது இதன் மூலம் தெரிய வருகின்றது. இதே போன்று அறிஞர்களுடைய தகவல்களும் காணப்படுகின்றது. இமாம் அப்துல்லா இப்னு அலவி அல் ஹத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருக்கின்றார்கள், நான் கண்ணூரை பார்த்து மிகவும் பயப்படுகின்றேன். ஏனெனில் சில ஹதீஸ்களிலே கலாக்கதரை முந்தக்கூடிய ஒரு விடயம் இருக்குமானால் அது கண்ணூராக இருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஒவ்வொரு மாசத்துடைய கடைசி புதன்கிழமையை பற்றியும் நான் பயப்படுகின்றேன். ஏனெனில் அது தொடரான துர்ப்பாக்கிய நாளாக இருக்கிறது என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று இன்னும் பல அறிஞர்கள் இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே அதன் பிரகாரம்தான் இந்த சஃபர் மாசத்துடைய கடைசி புதன்கிழமையை ஒரு பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு நாளாக கருதுகின்றார்கள். எனவே இதிலே நாங்கள் ஒரு அடிப்படையை விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த நாளிலே பிரச்சனை கிடையாது. நாள் என்பது அல்லாஹு தாலா படைத்த நாளாக இருக்கின்றது. இந்த நாளிலே ஏற்படக்கூடிய நலவுகளின் காரணமாக அந்த நாட்கள் சிறப்பான நாளாக ஆகின்றது. வெள்ளிக்கிழமை தினம் அதிலே இருக்கக்கூடிய பல சிறப்பம்சங்கள் காரணமாக வெள்ளிக்கிழமை சிறப்பாக அமைகின்றது. லைலத்துல் கத்ருடைய இரவு அது அந்த பாக்கியம் நிறைந்த இரவாக இருப்பதன் காரணமாக அந்த இரவுக்கு சிறப்பு ஏற்படுகின்றது. அதே போன்று இந்த வருடத்திலே வரக்கூடிய ஒரு நாள் பலாய் முசீபத்துகள் இறங்கக்கூடிய நாளாக இருப்பதன் காரணமாக அதற்கு துர்ப்பாக்கிய நாள் என்பதாக சொல்லப்படுகின்றது. எல்லாமே அல்லாஹ் படைத்த நாளாக இருந்தாலும் இப்படியான நலவுகள் நடப்பதால் அது நல்ல நாள் என்றும், அதிலே துர்ப்பாக்கியம் நிகழ்வதால் அது துர்ப்பாக்கிய நாள் என்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அந்த அடிப்படையிலே தான் இந்த ஒடுக்கத்து புதனுடைய இந்த நாளையிலே அந்த அறிஞர்களுடைய கருத்து பிரகாரம் இது சோதனைகள் இறங்கக்கூடிய நாளாக இருப்பதன் காரணமாக அதிலே எவ்வாறான பாதுகாப்புகளை தேடிக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் பல துவாக்கள் சொல்லித்தரப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த குர்ஆனிலே 7 இடங்களிலே வரக்கூடிய சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம், சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன், இல்லா கதாலிக நஜிஸில் முஹ்சினீன் என்று வரக்கூடிய இவ்வாறு குர்ஆனிலே 7 இடங்களிலே சலாம் சலாம் என்று சொல்லக்கூடிய அந்த 7 ஆயத்துக்கள் இடம்பெறுகின்றது. இவைகளை எழுதி குடிப்பதன் மூலமாக அல்லது எழுதி குடிப்பதன் மூலமாக அல்லது ஓதுவதன் மூலமாக அல்லது குளிப்பதன் மூலமாக இந்த நாட்களிலே ஏற்படக்கூடிய அந்த சோதனைகளை பாதுகாத்துக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இன்னும் பல துவாக்களையும் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அந்த துவாக்கள் அந்த ஓதுவதன் மூலமாக அந்த நாளுடைய சோதனைகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவதன் மூலமாக அந்த வருடம் முழுக்க பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். நாங்கள் காரண காரியங்களை செய்தாலும் அது அல்லாஹ்வுடைய கையிலே தான் இறுதி முடிவு இருக்கிறது. அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாட்டின் படிதான் எல்லாம் நடக்கிறது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இவ்வாறு சஃபர் மாசத்துடைய இந்த கடைசி புதன்கிழமையிலே நீங்கள் இவ்வாறு பாதுகாப்பதில் இருப்பதன் காரணமாக உங்களுக்கு வருடம் முழுக்க பாதுகாப்பு கிடைக்கும் என்றால் ஏன் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நோய் வாய்ப்பு ஏற்படுகின்றது, சுகவீனம் ஏற்படுகிறது என்றெல்லாம் கேட்கின்றார்கள். நாங்கள் வைத்தியிடம் சென்று மறந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் அங்கே சுகம் கிடைக்கும் அல்லது சுகம் கிடைக்காமல் போகும். ஆனால் இந்த ஏற்பாட்டை செய்ய வேண்டியது எங்களுடைய பொறுப்பாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான அடிப்படைகளை வைத்துத்தான் ஊர்களிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். சில ஊர்களிலே அந்த தினத்திலே வீடுகளிலே சமைக்காமல் எல்லோரும் காடுகளுக்கு நீர்நிலைகளுக்கு சென்று அந்த நாளை கழிக்கக்கூடிய வழமை இருக்கின்றது. இது யாருமே இதை கட்டாயம் என்று சொல்லவில்லை, இதை இவ்வாறு தான் செய்ய வேண்டும் என்று யாரும் வலியுறுத்தவில்லை.
அவர்கள் பாதுகாப்புக்காக அவ்வாறு செய்கின்றார்கள். அவ்வாறு செய்து அவர்கள் பாதுகாப்பு பெற முயற்சிக்கின்றார்கள். இதற்கு ஒரு அடிப்படை இருக்கின்றது. இதை செய்வதுதான் ஆக வேண்டும் என்று நாங்கள் யாரும் வாஜிப் என்று சொன்னது கிடையாது. எனவே அதனால் அவ்வாறு செய்யக்கூடியவர்களை நாங்கள் தடுக்கவோ அல்லது அவர்களை பிழை சாணவோ முடியாது. யாராவது செய்யாவிட்டால் அது அவர்களுடைய ஏற்பாட்டை பொறுத்தது, அவர்களுடைய செயல்பாடுகளை பொறுத்தது, அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தை பொறுத்து அவர்களுக்கு அந்த முசீபத்துகள் கிடைக்கவோ கிடைக்காமல் போகவோ போகலாம். எனவே இந்த நடைமுறை என்பது மார்க்க நடைமுறைகளுக்கு உட்பட்டது. எமது மக்கள் காலங்காலமாக பல்லாண்டு காலமாக சலஃபுகளுடைய காலம் தொட்டு செய்து வரக்கூடிய நடைமுறையாக இருக்கின்றது. எனவே நாங்கள் அந்த நடைமுறையை பின்பற்றுவதன் மூலமாக எமக்கு பாதுகாப்புத்தான் இருக்கின்றது. எனவே இதை மீறி நாங்கள் யாரையும் தடுக்க செல்லக்கூடாது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.